வணக்கம். இந்த Astro Chitra ஃப்ரம் ஓசூர். இந்த பதிவில் மிதுன லக்னம் மற்றும் கடக லக்னத்தில் பிறந்தவங்களோட குணநலன்கள் என்னன்னு பார்க்கலாம். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் இனிமையான பேச்சு, சிறந்த கல்வி, நகைச்சுவை, பேச்சாற்றல், இலக்கிய திறன், சுறுசுறுப்பு போன்ற குணங்கள் கொண்டிருப்பார்கள். மேதைத்தன்மை, புத்தி கூர்மை, மாறக்கூடிய சிந்தனை, சுய கட்டுப்பாடு மிக்கவர். கூர்மையான அறிவும் அதிக உணர்ச்சி வசப்படுபவராகவும் இருப்பார். அபார அறிவாற்றலையும் ஆராய்ச்சி மனோபாவத்தையும் கொண்டிருப்பார். எதையும் கவனமாக புரிந்து கொள்வர், சுலபமாக புரிந்து கொள்வார்கள். படிப்பில் முதன்மையாக இருப்பர். அவசர புத்தியும் பதட்ட குணமும் இருக்கும். தங்கள் செயல்களையும் தேவைகளையும் பூர்த்தி செய்து அதாவது பூர்த்தி செய்து கொள்ள பல வகையான யோசனைகளையும் தந்திரங்களையும் கையாள்வதில் சாமர்த்தியம் கொண்டவர்களாக இருப்பார்கள். வார்த்தைகளில் பிறரிடத்தில் தன் மதிப்பை காட்டிக்கொள்வர். கள்ளத்தனமும் போலி ஆடம்பரமும் இன்றி நடந்து கொள்ளும் குணம் கொண்டவர்கள். உறுதியும் துணிவும் மிக்கவர்கள். புத்தி கூர்மை, திறமை, இரக்கம், ஆழ்ந்த சிந்தனை கொண்டவர்கள். இது பொதுவான குணங்கள். இதில் நேர்மறை குணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உதவும் மனப்பான்மை, ஏற்றுக்கொண்ட காரியத்தை முடிக்கும் ஆற்றல், சிறந்த நினைவாற்றல், புரிந்து கொள்ளும் திறன் அதிகம் இருக்கும். பிறருக்கு அறிவுரை கூறும் தன்மை, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொள்ளும் குணம் கொண்டவர்கள். பிறருடன் இணங்கி போகும் குணமும் இருக்கும். எதிர்மறையான குணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர்களும் நெருங்கி பழகுபவர்களுக்கு மட்டுமே இவர்களுடைய குணங்கள் பற்றி புரிந்து கொள்ள முடியும். இரட்டை சிந்தனை உடையவர்கள். அதிக பேச்சு, மாறுபாடு, பழைய பணியை முடிக்காமல் புதிய பணியினை ஆரம்பித்தல், மனதினை ஒருமுகப்படுத்த முடியாத நிலை, வேகமாக முடிவெடுக்க முடியாத தன்மை, பொறுமையின்மை போன்ற குணங்கள் இருக்கும். இந்த அமைப்பில் சுபர்கள் தொடர்பு அதிகம் லக்னத்துக்கு இருந்ததுன்னு சொன்னால் நேர்மறை குணங்கள் அதிகமாக இருக்கும். அசுபர் தொடர்பு அதிகமாக இருந்ததுன்னு சொன்னால் எதிர்மறை குணங்கள் அதிகமாக இருக்கும். அடுத்து கடக லக்னத்தில் பிறந்தவங்களோட குணங்கள் என்னென்னு பார்க்கலாம். ஸோ தான் தனது தனக்கென்று ஒரு கொள்கை, பிடிவாத குணம் கொண்டிருப்பார்கள். சாமர்த்தியம், தைரியமும் உடையவர்கள். இவர்கள் யார் எதை சொன்னாலும் அதை ஆராய்ந்து அறிந்து பலரிடத்தில் விஷயம் கேட்டு தெரிந்து கொண்டாலும் முடிவில் தங்கள் எண்ணப்படியே நடந்து கொள்வார்கள். எளிதில் எதையும் நம்பாதவர். பிறரை எடை போட்டு ஆராய்வர். சிறந்த பொருட்கள் இருப்பினும் அதைவிட உயர்ந்த பொருளை தேடுவார்கள். வேகமான நடை, புத்தி கூர்மை, உள்ளுணர்வு, கற்பனை வளம் மிக்கவர்கள். புகழ் பெறுபவர். பரபரப்பானவர். நீர்நிலைகளில் பிரியம் கொண்டிருப்பார். ஜோடி ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கும்.
ஸோ இந்த அமைப்பில் கடக லக்னத்தில் பிறந்தவங்களோட பொதுவான குணங்கள். இல்லை நேர்மறை குணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கைக்கு பாத்திரமாக திகழ்வார்கள். தன் காரியத்தை சாய்த்து கொள்ளும் வல்லமை படைத்தவர். இரக்க குணம், உணர்ச்சி மயமாக பேசி மற்றவர்களை கவர்ந்து விடுவார்கள். தற்காப்பு, நேர்மை, சிறந்த நினைவாற்றல், கற்பனையாற்றல், பேச்சாற்றல் கொண்டிருப்பார்கள். வணிகம் மற்றும் தயாரிப்புகளில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எதிர்மறை குணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி மாறும் குணம், சூழ்நிலைக்கேற்ப செயல்படுதல், பிறர் தங்கள் ஆணைக்கு கட்டுப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு கொண்டிருப்பார்கள். வளைந்து கொடுக்காத தன்மை, பொறுமையின்மை, உணர்ச்சி வயப்படுதல், சோம்பேறித்தனம், எளிதில் கோபம் கொள்ளும் குணம் மற்றும் கவனமின்மை இருக்கும். ஸோ அதே போல் இந்த அமைப்பில் சுபர் தொடர்பு ஏற்பட்டதுன்னா இந்த நேர்மறை குணங்கள் அதிகமாகும், அசுபர் தொடர்பு ஏற்பட்ட எதிர்மறை குணங்கள் அதிகமாகவும் இருக்கும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.